விஜிஎம் மருத்துவமனை சார்பாக Mitra, come over, no problem. இந்த வேர்ல்டு ஐபிடி டே அதை பத்தி நாங்க சில வார்த்தைகள் பேச இருக்கின்றோம். இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நோய். இன்னைக்கு வந்து இந்தியால அதிகமாகி கொண்டிருக்கின்ற ஒரு நோய். ஸோ இது எதனால வருது அப்படின்னா, நாம நம்ம முன்னோர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை மறந்து விட்டோம். நிறைய ரசாயனங்களை உபயோகிக்கின்றோம். தேவையில்லாத சமயங்களில் தேவையில்லாத அளவு கொழுப்பும் இறைச்சியும் உட்கொள்கிறோம். இதனால வர்றதுதான் இந்த குடல் அழற்சி நோய். இந்த குடல் அழற்சி நோய், இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்ங்கிறது என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கிற வெள்ளை அணுக்கள் போய் நம்ம குடலோட சண்டை போடும். இது வந்து ஒரு உள்நாட்டு போர், நம்ம உடலுக்குள்ளேயே நடக்கிற ஒரு யுத்தம். அதாவது இப்ப நார்மலா குடலோட எது எதிர்ப்பணுக்கள் எப்படி வேலை செய்யும்னா, இப்ப நீங்க வந்து சாப்பிடுற உணவுல இல்ல குடிநீர்ல ஏதாவது பாக்டீரியா கிருமிகள் இருந்துன்னு வைங்க. உதாரணமா டைஃபாய்டு, சால்மனல்லா டைபிங்கிற ஒரு பாக்டீரியா. அந்த பாக்டீரியா வந்து டைஃபாய்டு கிருமி உள்ள போச்சுன்னா, குடல்ல போய் உட்கார்ந்ததுன்னா அதை அழிக்கணும். அதை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணும்னா, நம்ம வெள்ளை அணுக்கள்லாம் நம்ம இந்த இந்த கழுத்துல எல்லாம் நெறிக்கட்டிகள் இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரி நிறைய நெறிக்கட்டிகள் உள்ளேயும் இருக்கும், குடல்லையும் வந்து அந்த பேட்சஸ் இருக்கும், லிம்பாட்டிக் பேயர்ஸ் பேட்சஸ், அதுல எல்லாம் இருக்கும் அந்த வெள்ளை அணுக்கள். அதுல இருந்து லிம்ப் நாளங்கள் வழியாவோ இல்லைன்னா குடலுக்கு போய் சேரும். குடலோட உள் சட்டையில இருக்கிறது அங்க இருக்கிறதே ஸ்பைட் பண்ணும். மற்ற வெள்ளை வெள்ளை அணுக்கள் வந்து லிம்ப் நாளங்கள் வழியா குடலுக்கு போகும். அங்க வந்து அந்த எதிரியோட சண்டை போட்டு அந்த பாக்டீரியாவை அழிச்சதுக்கு அப்புறம் திருப்பி அதனோட வீட்டுக்கே போய் ரெஸ்ட் எடுக்க போயிடும். ஆனா குடல் அழற்சி நோயில அது வந்து மாறுபடுது. இப்ப வந்து நம்ம இந்த மாதிரி எதிரி இல்லாமையே எதிரி இருக்கிறதா நினைச்சு நம்ம வெள்ளை அணுக்கள் போய் சண்டை போட்டுட்டே இருக்கு, குண்டு போட்டுட்டே இருக்கு அந்த இடத்துல. அதனால அந்த இடம் பூரா டேமேஜ் ஆகி புண்ணாகி அல்சர் உருவாகி, அதனால இந்த வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, அப்புறம் ரத்த சோ ரத்தப்போக்கு இதெல்லாம் வரலாம். மோஷன் போனா ரத்தம் வருது, வயித்தால போறது, வயிற்று வலி வருது, கவி பிடிக்கிற மாதிரி வயிற்று வலி, அனீமியா இருக்கும், ரத்த சோகை. ரொம்ப நாளா பதினாலு கிராம் இருக்க வேண்டிய ஹீமோகுளோபின் எட்டு ஏழு அப்படியே இருக்கும். லேடிஸ்ல வந்து கவலைப்பட வேண்டியதில்லை, மாதவிடாயினால குறையும். ஆனா ஆண்கள்ல குறையக்கூடாது. ஸோ கிரானிக் இல்னஸ் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ கிட்னி டிசீஸோ இல்லாட்டா ஜாயிண்ட் ப்ராப்ளம்ஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரத்த சோகை கொஞ்சம் இருக்கலாமே தவிர நார்மல் இண்டிவிஜுவல்ஸுக்கு ரத்த சோகை இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு ரத்த சோகை ஏற்படும். இப்போ இது வந்து நம்ம இதை பத்தி விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த இந்த மாதிரி நாட்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு உலகம் பூரா. ஸோ வேர்ல்டு ஐபிடி டே உலக குடல் அழற்சி தினம். ஸோ அதனால இதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். எல்லாத்துக்கும் இது வராது. ஸோ ஆனா இந்தியால வந்து இப்போ அந்த குரோன்ஸ் டிசீஸ் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே வருது. இப்போ வந்து நான் டாக்டர் வம்சி அவர்கள் அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்னு ஒரு நோய் இருக்கு, அதுல குரோன்ஸ் டிசீஸ்னு ஒரு நோய் இருக்கு. அந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோய் பத்தி அவங்க ஆர்டிக்கிள் எழுதியிருக்காங்க தினத்தந்தியில. அதனால he can speak about it.
Namaste. Actually sir சொன்ன மாதிரி I B D is on rise. Inflammatory bowel disease ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ ஜாஸ்தி இல்லை. பட் இப்போ lots of things.
Oh, sorry. Oh, the mic, you have to take this. Sorry.
Sorry for that. Namaste. Now what we are seeing is பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இத்தனை cases of inflammatory bowel disease நம்ம பார்த்ததே இல்லை. பட் இப்போ மட்டும் நிறைய case of ulcerative colitis and Crohn's disease ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. ஆக்சுவல் ரீசன் நிறைய பேருக்கு தெரியல, தெரியாது. But there are some factors, especially genetics. வீட்டில் ஆல்ரெடி யாருக்குன்னா இன்ஃப்ளமேட்டரி பவுல் டிசீஸ் இருந்தா, ஏன்னா ஜீன்ஸ்ல any abnormality, environmental factors, diet, இதெல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட். இதனால வரது I B D. That's what we are thinking. இப்போ வெஸ்டர்னைஸ்ட் டயட் நிறைய பேர் முன்னாடி கேஎஃப்சி இந்த மாதிரி, I don't want to mention the names, but fast food மாதிரி முன்னாடி இல்லை. பட் இப்போ மட்டும் we are changing our lifestyle, we are changing the diet. முன்னாடி டயட்க்கு now there is a lot of difference. அதனால என்ன ஆகுதுன்னா, we are seeing whatever diseases are there in the West, we are seeing them in India now. So we should, let's be careful. Manjal podi is actually very good. Like uh, maybe we can add one more extra spoon of uh, curcumin in the diet, and that is going to have lots, lots of uh, anti-inflammatory properties.
So மஞ்சள் பொடி பத்தி சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப நல்லதுங்க. மஞ்சள் பொடி ஒரு அஞ்சு கிராம், ஒரு டீஸ்பூன் கூட அஞ்சு மில்லிகிராம் பெப்பர் மிளகு பொடி, அதை கலந்து ஒரு கால் கிளாஸ் பாலில் நைட் குடிச்சோன்னா நம்ம உடம்புல கேன்சர் கூட தடுக்கலாங்க. கேன்சர் தடுப்புக்கு, குடல் அழற்சி நோய்க்கு எல்லாத்துக்குமே உபயோகமா இருக்கும் அது. ஸோ இப்போ அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்னா என்ன, குரோன்ஸ்னா என்ன, ஸோ அதுல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு டாக்டர் மித்ரா அவர்கள் பேசுவார்.
வணக்கம். ஆம், அதாங்க அல்சரேட்டிவ் கொலைட்டிஸாக இருக்கட்டும், குரோன்ஸாக இருக்கட்டும், ஒரு அஞ்சு பத்து வருஷம் முன்னாடி நாங்கள் படிக்கிற காலத்துல கூட ஒரு பேஷண்ட் கூட நாங்கள் பார்த்ததில்லை. ஆனால் ஜிஹெச்ல, that is நம்ம
அரசு பொறுப்பு.
யா அரசு பொது மருத்துவமனையில கூட அத்தனை பேஷண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது கண்டிப்பா ஜெனட்டிக் ரீசன் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சுத்தி என்விரான்மெண்ட்ல இருக்கிற ஏதோ ஒரு நாசு பொருள் தான் இது எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு இருக்கு. அது நம்மனால எப்படி தடுக்க முடியுங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அல்சரேட்டிவ் கொலைட்டிஸா இருக்கட்டும், கிரான்ஸா இருக்கட்டும், ஆஹ் அப்பா சொன்ன மாதிரி நீண்ட நாள் ஆஹ் உள்நாட்டு போர் மாதிரி ஒரு போர் குடலோட நடத்திட்டே இருக்கும். அண்ட் குடல் வந்து ஒரு சிறிய ஏரியா கிடையாது. அதனுடைய how many meters?
Six meters of the small intestine,
ஆறு மீட்டர்ஸ்,
six meters, சிறுகுடல் ஆறு மீட்டர், பெருங்குடல் ஒன்றரை மீட்டர்.
ஆறு மீட்டர் ஒன்றரை மீட்டர் அளவு ஆஹ் நம்ம அந்த போர் நடத்திட்டே இருந்தா அங்க வரக்கூடிய பிரச்சனைங்க எவ்வளோன்னு நீங்க யோசிக்கலாம். கேன்சர் வரலாம். There are so many things. அந்த ஒரு அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நீண்ட நாள் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு வரக்கூடிய பிரச்சனைகள் ஆஹ் வேற விதமா இருக்கும். ஈவன் லிவர் ரிலேட்டட் இஷ்யூஸ் கூட வரலாம். நான் ஐம் நான் வந்து கல்லீரல் துறை நிபுணர். ஸோ லிவருக்கு கூட இஷ்யூஸ் வரலாம் வித் that. முட்டி ஜாயிண்ட் இஷ்யூஸ் வரலாம். ஆஹ் குடல்ல மட்டும் இஷ்யூஸ் இல்லாம ஆஹ் வேற சிஸ்டம் எல்லாம் கூட இன்வால்வ் ஆகும். பேக் பெயின் வரலாம். There are so many issues that can come in with ulcerative colitis and Crohn's. அதை வந்து நம்மளால தடுக்க முடியும்னா that is the main thing we have to do. அதான்.
Thank you. So இப்போ நம்ம வந்து இதுக்கு இந்த நோய் கண்டுபிடிக்கிற எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ரத்த பரிசோதனை, அல்ட்ராசவுண்ட். இப்போ வந்து what is called intestinal ultrasound, சிறுகுடல் பெருங்குடல் இந்த செவுரு வந்து திக்கா இருக்கா, அதுல வந்து ரத்த ஓட்டம் எப்படி இருக்கு அப்படின்லாம் கூட பார்க்க முடியுங்க. இந்த இன்டெஸ்டைனல் அல்ட்ராசவுண்டுங்கிறது நிறைய இடங்கள்ல இல்ல, ஆனா நம்ம விஜிஎம் மருத்துவமனையில பண்றோம். ஏன்னா டாக்டர் இங்க இருக்கிற அவங்க எங்க ரேடியாலஜிஸ்ட் வந்து அதுக்காக ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. ஸோ குடல்ல வந்து ஸ்கேன்லயே, வெறும் வயிற்றுல வச்சு பார்க்குற ஸ்கேன்லயே குடலுடைய ஆரோக்கியத்தை ஓரளவு கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த நோய் வந்து ஆக்டிவா இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும். ஆனா நம்ம வந்து இந்த சிறுகுடல் ஆறு மீட்டரா இருந்தா வாய் வழியா சிறுகுடல் உள்நோக்கி கருவி அப்படின்னு இருக்குங்க, என்டிரோஸ்கோப். அதை போட்டு உள்ள போய் அந்த அல்சரோ சுருக்கங்களோ இருந்தா அதுல இருந்து பயாப்சி டெஸ்ட் எடுத்து அதை மைக்ரோஸ்கோப்ல டெஸ்ட் பண்ணி பார்த்தாதான் தெரியும். அடுத்தது பெருங்குடல்ல வந்து பண்றப்போ அந்த கொலனாஸ்கோப்னு இருக்கு. கொலனாஸ்கோபி வழியா போனா அல்சரேட்டிவ் கொலைட்டிஸை கண்டுபிடிக்கலாம். சிறுகுடல்ல இருக்கிற குரோன்ஸ் கண்டுபிடிக்கணும்னா தான் சிறுகுடல் உள்நோக்கி கருவி வழியா போகணும். ஸோ அப்ப எண்டோஸ்கோப் போட்டு பயாப்சி பண்ணி அதை வந்து மைக்ரோஸ்கோப்ல பார்த்தோம்னா கரெக்டா கண்டுபிடிக்கலாம். இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு ஃபர்ஸ்ட் வந்து நாங்க உணவு பக்குவம் சொல்லி கொடுக்குறோம். நம்ம தமிழ்நாட்டு கலாச்சார உணவுகளை உட்கொள்ளுங்கள், மேற்கத்திய உணவுகளை உட்கொள்ளாதீர்கள், குறைச்சிக்குங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னா மெசிலமின்னு ஒரு மாத்திரை இருக்குங்க. அந்த மாத்திரை தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் அதுல கண்ட்ரோல் ஆகலைன்னா பியூடசனைடுங்கிற ஒரு மாத்திரை இருக்கு. அதுலயும் கண்ட்ரோல் ஆகலைன்னா அடுத்தது ஓரல் சிஸ்டமிக் ஸ்டீராய்டு, ஸ்டீராய்டு மாத்திரை பிரெட்னிசோலோன்கிற மாத்திரை. அதுக்கு அடுத்தது ஆசாத்தயப்ரின் ஒரு மருந்து இருக்கு. அந்த மருந்துக்கு அப்புறமும் கண்ட்ரோல் ஆகலைன்னா இந்த இது வந்து அடாலிமுமேப் அப்படிங்கிற மருந்து இருக்கு, இன்ஜெக்ஷன். இப்ப இன்னைக்கு வந்து இந்த உங்களுக்கு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் இந்த எக்ஸம்ஷியா என்ற அடாலிமுமேப் தயாரிக்கின்ற நிறுவனத்தினர். அவங்க தான் வந்து இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மதிமுகம் டிவி இதை கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மேல்நாட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா டாப் டவுன் அப்ரோச் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து எடுத்த உடனே இந்த இந்த மாதிரி இந்த எக்ஸம்ஷியா மாதிரி அடலிமுமேப் இன்ஜெக்ஷன் ஆரம்பிச்சு அந்த நோயை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவாங்க. அட்லீஸ்ட் ரெண்டு வருஷ காலமாவது அந்த ஊசி போட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த நோயில இருந்து நம்ம அந்த மருந்தை வந்து குறைச்சிக்கலாம். அதாவது இதுல ரெண்டு ஃபேஸுங்க ட்ரீட்மெண்ட். ஒண்ணு வந்து இண்டக்ஷன் ஆஃப் ரெமிஷன், அடுத்தது maintenance of remission. Induction of ரெமிஷன்னா புண்ணை ஆற வைக்கிறது, மெயின்டெனன்ஸ் ஆஃப் ரெமிஷன்னா ஆறுன புண்ணை ஆத்தியே வைக்கிறது. ரெண்டு ஃபேஸுங்க. ஸோ அந்த இண்டக்ஷன் ஆஃப் ரெமிஷனுக்கு மிக மிக உதவு உதவுகின்ற ஒரு மருந்து வந்து இந்த எக்ஸம்ஷியாங்கிற மருந்து. ஸோ இந்த மருந்து விலை கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு. ஆனாலும் அவங்க நோயாளிகளுக்கு வந்து இயலாதவர்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றாங்க. கம்பெனில இருந்து டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்து பண்ணி தராங்க. ஸோ இது வந்து யாருக்கு ரொம்ப ரொம்ப அவசியம், இந்தியாவில யாருக்கெல்லாம் அவசியம்னா, இந்த குரோன்ஸ் நோய் வரும் பொழுது சில சமயங்கள்ல குடல் வந்து அப்படியே வந்து புண்ணாய் புண்ணாய் அப்படியே சுருங்கி அப்படியே கெட்டி ஆயிடும். இப்ப என்ஹெச் ரோடு வந்து நிறைய ரோடு பிளாக் வச்சு சின்னது பண்ணீங்கன்னா டிராபிக் போறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படும், அதே மாதிரி குடல்ல நடக்கும். எல்லாமே உணவு பூரா அங்க தேங்கி நின்று அதுக்கப்புறம் இந்த பிரசவ வலி மாதிரியே கவ்வி பிடிச்சி விடுற மாதிரி வலியெல்லாம் வரும், அண்ட் வாந்தி வரும். அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இந்த மாதிரி வரத்துக்கு முன்னால தடுக்கணும் அதை. ஸோ இந்த மாதிரி வெறும் வாய்ப்புண்ணு மாதிரி இருக்கிற குரோன்ஸை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை, மற்ற மருந்துகளை ட்ரீட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்ட்ரிக்சரைசிங் குரோன்ஸ் அப்படிங்கிறது குடல் சுருக்கத்தை ஏற்படுத்தி குடல் அடப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நோய். அந்த மாதிரி நோயை வந்து இந்த மாதிரி மருந்துக்கு தான் யூஸ் பண்ணணும். அடலிமுமேப் மாதிரி மருந்துக்கு யூஸ் பண்ணி அஞ்சு மருந்து கிட்டத்தட்ட இந்தியாவில இதே மாதிரி இருக்குங்க, வேற வேற மருந்துங்க. ஸோ பட் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே லெவல்ல தான் வேலை பண்ணுது. ஸோ இது வந்து ஈஸி, ஐவி கொடுக்க வேண்டியதில்லை, நரம்பு வழியா இன்ஃபியூஷன் வழியா கொடுக்க வேண்டியதில்லை, இன்சுலின் ஊசி போடுற மாதிரி தோலுக்கடியில இன்ஜெக்ட் பண்ணாலே போதும். ஸோ இதை வந்து நம்ம போட்டுட்டு இருந்தோம்னாலே நோய் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். இந்த எதிர்ப்பணுக்கள் போய் சண்டை போடுறதெல்லாம் நிறுத்திடும். அப்ப வந்து எப்படி இப்போ இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல இப்ப சமாதானமா இருக்கும், அது மாதிரி சமாதானம் வந்துருவாங்க. ஸோ போர் நடக்காது. போர் நடந்தாதான் புண்ணாகும், புண்ணானாதான் அந்த இது குடல் வந்து சுருங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு குரோன்ஸ் ஒண்ணு இருக்குங்க, அது பிஸ்டுலைசிங் குரோன்ஸ் அப்படிங்கிறது. அது என்ன பண்ணும்னா அந்த இந்த குரோன்ஸுங்கிறது அந்த குடலோட அஞ்சு லேயரையும் பாதிக்கும். அதனால என்னன்னா அதுல அதுல இருந்து ஒரு சீ உருவாகி அந்த சீ உருவாரு சீ போறதுக்கு ஒரு ட்ராக், ஒரு குகை மாதிரி உருவாகி அது தோல்ல இருந்து வந்து வடிஞ்சிட்டு இருக்கும். ஸோ குடல்ல வந்து ஏற்படுகின்ற அந்த பஸ் ஃபார்மேஷன் சி அது வந்து வெளியேறதுக்காக ஒரு குகை மாதிரி ஃபார்ம் ஆகி ஒன்னும் குடலோட குடல் அட்டாச் ஆகி அதுல குகை மாதிரி உருவாகி இருக்கும், இல்லைன்னா அதுல இருந்து தோலுக்கு உருவாகி இருக்கும். இது வந்து ஃபிஸ்டுலைசிங் குரோன்ஸுங்கிறது. இதுக்கும் இந்த மாதிரி மருந்துகள் தான் கொடுக்கணும். சாதா மருந்துல இருந்து நம்ம எல்கேஜில இருந்து ஆரம்பிச்சு பிஹெச்டி போக முடியாது. நேரா பிஹெச்டில இருந்தா ட்ரீட்மெண்ட் பண்ணி கீழே கொண்டு வந்தாகணும். ஏன்னா அந்த புண்ணை முழுமையா ஆற வைக்கலன்னா அவங்க பேஷண்ட்ஸ் வந்து நரக வேதனை தான் அவங்களுக்கு. அதனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மருந்துகள்லாம் ரொம்ப உதவியா இருக்கு. ஸோ அமெரிக்கா மாதிரி மேல்நாடுகள்ல ரொம்ப ரொம்ப விலை ஜாஸ்தி இந்த மருந்துகள்லாம். ஆனா அங்கெல்லாம் இன்சூரன்ஸ் கம்பெனி எண்பது பெர்சென்டாவது பே பண்றாங்க. எண்பது பெர்சென்ட் பே பண்ணா கூட அந்த மிச்சம் இருபது பெர்சென்ட் பே பண்றதுக்கு அவங்களால முடியாது. அந்த அளவு காஸ்ட்லி மருந்து. இங்கிலாந்துல வந்து முழுமையா வந்து என்ஹெச்எஸ்ல அவங்க கவர் பண்றாங்க, கவர்மெண்டே கொடுக்குறாங்க. ஆனா இந்தியால ஓரளவு உதவி செய்யறாங்க. பட் இருந்தாலும் இந்த காஸ்ட்டுக்கு நம்ம செலவு பண்ண முடியாது. எல்லா அரசாங்கத்தினால இவ்வளவு விலையுயர்ந்த மருந்துகள் அவ்வளவு பேருக்கு அத்தனை காலத்துக்கு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் சில மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்ல சில சமயங்கள்ல கொடுக்குறாங்க. ஆனா கண்டினியூஸா சப்ளை இருக்காது. சில சமயம் கிடைக்கும், சில சமயம் கிடைக்காது. அப்படி இருந்தா ஒரு நோயை குணப்படுத்த முடியாது, நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியாது. சோ இப்ப இது வந்து ஏன் உருவாகுது அப்படின்னு யாருக்குமே இது நாள் வரைக்கும் தெரியாது. கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளா இந்த ரிசர்ச் போயிட்டு இருக்கு. அதை கண்டுபிடிச்சாதான் இதுக்கு முழுமையான கியூர் கொடுக்க முடியும். கியூருங்கிறது முழுமையா குணப்படுத்த முடியும்னா ஏன் வருது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்பதான் அதுக்கு வந்து சிகிச்சை கொடுத்து அதை அழிக்க முடியும். ஆனா அது ஏன் வருதுன்னே யாருக்கும் தெரியல. ஏதோ ஒரு கிருமி ட்ரிகர் பண்ணுது, ஆனா அது ஆரம்பமானா இது வந்து போயிட்டே இருக்கு. இதுக்கு வந்து இந்த இந்த இது வந்து uncontrolled, unabated, unwarranted white cell attack, inflammatory response by the body. இதுக்கு வந்து என்ன தீர்வுன்னு தெரியல. இப்பத்துக்கு அந்த வெள்ளை அணுக்கள் அங்க போய் சண்டை போடாம இருக்கிறதுக்கு, அமுக்கி வைக்கிறதுக்கு நமக்கு வந்து மருந்துகள் இருக்கு. ஸோ இது வந்து அவேர்னஸ் ஆன் ஐபிடி. ஸோ இன்னைக்கு உலக வேர்ல்டு ஐபிடி டேல இது எங்களுடைய கடமை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக. அதுக்காக எனக்கு எங்களுக்கு கவரேஜ் கொடுத்த மதிமுகம் டிவி அவங்களுக்கு நன்றி. அதே மாதிரி எக்ஸம்ஷியா மேனுஃபேக்சரிங் நிறுவனத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா அவங்க எல்லாரும் வந்து அவங்க அவங்க ஃபீல்ட் ஸ்டாஃப் பூரா அங்க இருக்காங்க. ஏன்னா இந்த மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு போய் சேரணும் அப்படிங்கறதுக்காக ரொம்ப நன்றி. உங்க யாருக்காவது கேள்விகள் இருந்தா தாராளமா கேட்கலாங்க. Processed foods, ultra process foods எல்லாம் குறைச்சிக்கணும். So packaged foods, processed foods, நிறைய வந்து மயனைஸ் கலந்த இதெல்லாம் இருக்கு உணவுகள். இப்போ மயனைஸ் சாஸ், அதுல பாலிசார்பேட் எயிட்டி இருக்கு. அதே மாதிரி இந்த டோனட்ஸ் மேல இருக்கிற ஒயிட்னிங் ஏஜென்ட்ஸ், அதுல எல்லாம் வந்து டைட்டானியம் ஆக்சைடு இருக்கு. ஸோ நிறைய இந்த மாதிரி கெமிக்கல்ஸ், நிறைய கெமிக்கல்ஸ் கலந்து வருது நம்ம உணவுகள்லாம். உணவு, இப்போ பேக்கேஜ் ஜூஸ், இது எல்லாத்தையுமே கலந்துருக்காங்க. அதனால ஃப்ரெஷ்ஷா பண்ற ஜூஸு, தினம் பண்ணி சாப்பிடுற உணவுகள், வீட்லயே செய்யறது, இதெல்லாம் எவ்வளவோ நல்லதுங்க. ஸோ அதனால வெளியே போய் இந்த பேக்கெட் ஃபுட்ஸு, அதே மாதிரி நிறைய கலர் போட்ட ஃபுட்ஸு, ஆரஞ்சு கலரா இருக்கும், பார்த்தாலே வாவ் சூப்பரா இருக்கு அப்படின்னு நினைப்போம் சாப்பிடலான்னு. ஆனா அதுல சன்செட் எல்லோன்னு ஒரு கலர் போட்டிருக்காங்க, அது இண்டஸ்ட்ரியல் டை, அதெல்லாம் போடக்கூடாது, அது வந்து கேன்சரை உருவாக்கும். இந்த மாதிரி நம்ம அறியாமையே நம்ம உணவுகள்ல நிறைய கலப்படமாகுதுங்க ரசாயனங்கள். அதனால ரசாயனம் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம குறைச்சிக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு சிறுதானியங்கள், காய்கறிகள், அந்த பால், இந்த மாதிரி உணவுகள்ல அதிகப்படுத்துறோமோ அந்த அளவு நம்ம குடலை நாம காப்பாத்திக்க முடியும். There are no questions. Thank you so much once again. வாழ்த்துக்கள்.
Uh, it's very nice to visit Viziem Hospital. You was telling something about uh, I B D World Day, World Day, but actually I don't know. And I, though I am not from like Coimbatore, so I am not aware of Tamil language. Could you please explain me what is this?
Where are you from?
I am from West Bengal, Kolkata, and I am having a very nice like visit to, to have here. It's a great experience having a Viziem Hospital, Coimbatore.
Tips. I've spoken in detail. So நான் இப்ப வந்து அவங்களுக்கு இங்கிலீஷ்ல தான் ஆன்சர் பண்ணணும். ஸோ அவங்க வந்து மேற்கு வங்காளத்துல இருந்து வந்திருக்காங்க, கொல்கத்தால இருந்து. அதனால வேர்ல்டு ஐபிடி டே பத்தி நான் தமிழ்ல பேசினேன், அவங்களுக்கு புரியல. ஸோ அவங்க வந்து she requested me to speak in English, so I'm giving an English talk. So the inflammatory bowel disease is a Western disease. It is our white cells fighting our body. So our own white cells fighting our own body.
Our good cells fighting our good, good cells only. Is it?
Uh, no, intestine, intestine.
Intestine.
Our white cells, our immune cells, the defense cells, like our army going and fighting our own intestinal lining.
Our immunity, immunity cells.
That produces a damage. Now, Madhura will continue on ulcerative colitis and Crohn's, but a word of caution, why we should know about this is in our routine day-to-day mundane work, we don't have time to think of anything else apart from our own routine office work or professional career. So we need to allot some time to know something about all these diseases. That is why this is an initiative across the globe. This is not only limited to India or Coimbatore. So we are trying to give, give awareness to the public as much as possible. So this inflammatory bowel disease is a Western disease. So long as we Indians follow the type of living, the diet as our ancestors had given, Then we don't get this disease. The disease chances will be low. But on the other hand, because we, some of us have a genetic predisposition to develop this disease. So if,
So I have a question. If someone is having this disease, is it one hundred percent curable?
no, the, the question she was asking is if someone is having the disease, is it hundred percent curable? At this point of time, the answer is a big no. Because where we can get a cure is when we know what is causing it. When we don't know what is causing it, we cannot give a cure. As simple as that. So research is on still, trying to find out what triggers this, you know, reaction, which is unwarranted, unabated, and unrelenting and continuously going on. So this has to be stopped. Today we know how to suppress the inflammatory attack on the intestine, but we don't know how to cure it. Now I'll hand over the mic to Madhura Prasad, uh, gastroenterologist, to talk about what is ulcerative colitis and Crohn's disease briefly in English so that they can record it also. Thank you so much. Frame of all of us. So.
No, anything actually. There was some conference going on and I was trying to understand, but though I am not understanding your language.
After what was discuss, discussion. Okay, so, so it is actually a lot of inflammation inside. So it is an unwanted immunity which is overpowered and it is attacking our own system instead of uh, protecting us.
Here I have one question.
This army is supposed to protect us.
No, actually here I'm, I'm having one question. I am I am having rheumatoid arthritis and Sjogren syndrome.
Yes. Okay.
So is there any similarities between this and this?
Absolutely. Yes, it's the same.
Okay.
There what is happening is that unnecessary immunity or the army is attacking your knees or your joints.
Correct, correct.
Sjogren's, it's at- attacking your uh, glands, right?
Yeah, I don't have the tears and uh, slide.
Yes, yes, yes. So the same thing happens here. It thinks that our body, the intestine, is an enemy, enemy and starts attacking.
Okay. Yes.
So from this, from birth, right from birth itself, what the mother is eating, what is the mother is exposed to during her pregnancy, and after birth when she is feeding, and what the baby is exposed to when they start eating food. Even weaning, when we wean the baby, they, we give bread and biscuit and stuff, right? So those things, we don't know what it is which is causing. So all these right from birth, even before birth, it starts this process. Genetically also they have, but if you see here, some of the parents will be normal, but the child will have I B D.
Yeah. So, like I'm suffering from I B D, is it?
So that is, that means that the child has a gene, the mother has a gene which was never triggered in her.
No, I my one question. Do I am suffering from I B, I B D? If I am having the rheumatoid or Sjogren, so does it the same family?
No, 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 no. It is, uh, it is all similar, but it's not, some of them have, some of them have both. And that some, some of them, it's because of the intestine that is affected, the joints are affected. We have seen people like that, but not everyone. Not everyone necessarily will develop I B D.
Good, good, good.
சரி, இந்த மாதிரி குடல்ல புண்ணு வருது, குடல்ல அலர்ஜி, அந்த மாதிரி நோய்கள் வந்து இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. இது ஏன் அதிகமாகுது அப்படின்னா நம்மளோட ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப் ஸ்டைல். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே கருவில் இருக்கிறப்பவே அந்த அம்மா எப்படி என்ன சாப்பிட்றாங்க அதை பொறுத்தே வந்து அந்த சேஞ்சஸ் ஆயிடுது குடல்ல அந்த குழந்தைக்கு. அதுக்கப்புறம் வந்து ஜெனட்டிக்காக இருக்கலாம், இல்லை சுற்றி இருக்கிற அந்த நீங்கள் ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபுட் ரிலேட்டடாக இருக்கலாம், இந்த மயோனைஸ் யூஸ் பண்ணுறது, அப்புறம் அந்த எல்லாமே நம்ம உணவுப் பொருட்களில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குது, அதனால ட்ரிகர் ஆகுதா இல்லை நம்ம எதனாலங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு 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 ஃபேக்டரா நிறைய ஃபேக்டர்ஸான்னு தெரியல. ஆனால் இந்த குடல்ல புண்ணு இருக்கிறது வந்து இப்போ ஒரு சா சாதாரண விஷயம் ஆயிடுச்சு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நோய் என்னங்கிறதே யாருக்குமே தெரியாது. மருத்துவர்களே வந்து புக்ல படிக்கிறதோட சரி, நாங்க கண்ணால வந்து பெருசா பார்த்ததில்லை. இப்போ வந்து ச சர்வசாதாரணமா டெய்லி ஒரு அஞ்சு அஞ்சாறு பேஷண்ட் இது இந்த பிரச்சனையோடய வராங்க. அதுல வந்து ரொம்ப மோசமா சிவியரா இருக்கிறவங்க குழந்தைங்க கூட வராங்க. அப்போ இருக்கிறப்போ ஒரு ஒரு first level L K G level treatment கொடுக்கலான்னு பார்த்தா இவங்களுக்கு வந்து அடுத்த லெவல் அடுத்த லெவல்னு சொல்லிட்டு தான் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறதா இருக்கு. இந்த அளவுக்கு வந்து அடுத்தடுத்து கண்டுபிடிப்புகள் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் நம்ம வந்து இதுக்கு அடிப்படையா இருக்கிற உணவு, அப்புறம் வந்து இது இதை இதெல்லாம் வந்து தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணணும். கண்டிப்பா நம்ம சுற்றுச்சூழல், உணவு எல்லாத்தையுமே தூய்மையா வச்சுக்கணும். So have a good life, eat well.